வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சிய எப்படி திட்டமிட்டு சூப்பரா கொண்டு போறதுன்னு பார்க்க போறோம். இது கிட்டத்தட்ட நம்ம வாழ்க்கைக்கே ஒரு மேப் மாதிரி. வாங்க ஆரம்பிக்கலாம். வாங்க, முதல்ல ஒரு கேள்வி. நீங்க எப்போவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, நாம ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல வாழ்றாமோன்னு? அதாவது வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட இலக்கில்லாம சும்மா அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கிற மாதிரி. நீங்க இப்படி ஃபீல் பண்ணியிருந்தா கவலைப்படாதீங்க. இது ரொம்பவே பொதுவான ஒரு உணர்வு தான்.
சரி, நாம ஏன் சில நேரங்கள்ல ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி உணர்றோம்? அதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? நமக்கே தெரியாம நம்ம வளர்ச்சியை தடுக்கிற சில பொதுவான பழக்க வழக்கங்கள் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இது நம்மள நாமளே சுய பரிசோதனை செஞ்சுக்க ஒரு நல்ல சான்ஸ்.
அப்படி என்ன தவறுகள் சேரோன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தெளிவான கோல் இல்லாம சும்மா போறது, எல்லாத்தையும் பர்ஃபெக்ட்டா பண்ணணும்னு நினைக்கிறது, நம்மளோட வீக்னஸ கண்டுக்காம விடுறது, அப்புறம் ஏதாவது மாற்றம் வந்தா அதை ஏத்துக்க மறுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மள அடுத்த லெவலுக்கு போக விடாம கட்டி போடுது. பாத்தீங்களா, ஒரு சின்ன மைண்ட் செட் ஷிஃப்ட் எவ்ளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குதுன்னு. மாற்றத்தை ஒரு பிரச்சனையா பார்க்காம அதை ஏத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்மள மாத்திக்க ஆரம்பிக்கும் போதுதான் நம்மளோட உண்மையான வளர்ச்சியே ஆரம்பிக்குது. சரி, இப்போ பிரச்சனையெல்லாம் பேசிட்டோம். இதுக்கு தீர்வு என்ன? வாங்க அத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல எதுவுமே நிச்சயமில்ல. அப்படி இருக்கும்போது நம்மள நாமளே வளர்த்துக்கிறதுங்கிறது ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது ஒரு அத்தியாவசிய தேவை.
இந்த கோட் பாருங்க, இன்னைக்கு நிலைமையை எவ்வளோ அழகா சொல்லுதுன்னு. இந்த உலகம் வேகமா மாறிட்டே இருக்கு. நாமளும் அது கூடவே வளரலன்னா கண்டிப்பா பின்தங்கிடுவோம். வளர்ச்சிங்கிறது சும்மா ஜெயிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல நம்மள தக்க வச்சுக்கிறதுக்கே அதுதான் வழி.
இந்த இடத்துல தான் இந்த வளர்ச்சி வரைபடம் நமக்கு ஒரு சூப்பர் கைடா இருக்கு. இது வெறும் தியரி கிடையாதுங்க. தெளிவான நோக்கம், நம்மள பத்தி நாமளே நல்லா புரிஞ்சுக்கிறது, அப்புறம் எந்த சூழ்நிலையும் சமாளிக்கிற திறமை, இது எல்லாத்தையும் வச்சு வாழ்க்கையோட சவால்களை ஜெயிக்கிறதுக்கான ஒரு பிராக்டிக்கல் ஃப்ரேம்வொர்க் இது. அப்போ இந்த வரைபடத்தோட அடித்தளம் என்ன? இதுக்கு 4 முக்கியமான பில்லர்ஸ் இருக்கு. இப்போ அந்த ஒவ்வொரு பில்லரும் நம்ம வளர்ச்சிக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல் பில்லர் நோக்கம், அதாவது இன்டென்ஷனாலிட்டி. நாம எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் நான் ஏன் இதை செய்யறேன் அப்படின்னு நம்மள நாமளே கேட்டுக்கணும். அப்போதான் நம்ம சும்மா ஏதோ வேலை செய்யறோங்கிறத தாண்டி ஒரு அர்த்தமுள்ள செயலை நோக்கி நகருவோம். இது நம்ம பயணத்துக்கு ஒரு சரியான டிரெக்ஷனை கொடுக்கும். ரெண்டாவது பில்லர் சுய விழிப்புணர்வு. அதாவது நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, எது நம்மள ட்ரிகர் பண்ணுதுன்னு நாம நேர்மையா புரிஞ்சுக்கணும். மத்தவங்க சொல்ற ஃபீட்பேக்கையும் கேட்டு அப்பப்போ நம்மள நாமளே அனலைஸ் பண்ணி நம்ம கரெக்டான பாதையில தான் போறோமான்னு செக் பண்ணிக்கிறது இது ரொம்ப முக்கியம்.
மூணாவது பில்லர் அடாப்டபிலிட்டி, அதாவது மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்கிறது. கஷ்டம் வரும்போது பயந்து ஓடாம அத புதுசா ஏதாச்சும் கத்துக்க ஒரு சான்ஸா பார்க்கணும். தேவையே இல்லாத பழைய பழக்கத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு புது விஷயங்களை கத்துக்க ரெடியா இருக்கணும். அதுதான் விஷயம். கடைசி நாலாவது பில்லர் இன்டிகிரேஷன், அதாவது ஒருங்கிணைக்கிறது. இந்த கொள்கைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது. இதை நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம பழக்க வழக்கங்கள்ல ஒரு பகுதியா மாத்தணும். வளர்ச்சிய ஒரு தொடர்ச்சியான பயிற்சியாக நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே ஆக்கணும். ஓகே, இப்போ தியரி எல்லாம் போதும். பிராக்டிக்கலா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வளர்ச்சி வரைபடத்தை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரதுக்கு ஒரு சிம்பிளான 5 ஸ்டெப் ஆக்ஷன் பிளான் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
அந்த 5 ஸ்டெப்ஸ் என்னன்னா, 1, உங்க வாழ்க்கையோட முக்கியமான நோக்கம் என்னன்னு முடிவு பண்ணுங்க. அதான் உங்க நார்த் ஸ்டார். 2, பெரிய கோல்ஸ சின்ன சின்ன டெய்லி டாஸ்கா பிரிச்சுக்கோங்க. 3, தினமும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி உங்கள பத்தி யோசிங்க. 4, மத்தவங்க கிட்ட ஃபீட்பேக் கேட்டு உங்கள மாத்திக்கோங்க. கடைசியா 5, இந்த வளர்ச்சிய ஒரு டெய்லி ஹேபிட்டா மாத்துங்க.
இங்க பாருங்க, ஒரு சூப்பர் உதாரணம். இந்த மாசம் ஒரு புக்க படிச்சு முடிக்கணும்னு சொன்னா அது கொஞ்சம் பெருசா தெரியலாம். ஆனா டெய்லி 10 நிமிஷம் படிக்கணும்னு சொன்னா அது ரொம்ப ஈஸி இல்லையா? இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்கள் தான் கடைசில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். சோ கடைசியா இந்த வரைபடத்துல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்னன்னா, நம்ம வாழ்க்கையோட கண்ட்ரோலை நம்ம கையில எடுக்கணும். சும்மா காத்துல பறக்கிற இலை மாதிரி இல்லாம நமக்கு எங்க போகணுமோ அந்த திசையை நோக்கி நம்ம பயணத்தை ஆரம்பிக்கணும். இந்த கடைசி கோட் இந்த வரைபடத்தோட மதிப்பே எவ்ளோ அழகா சொல்லுது பாருங்க. இது நாமள நாமளே பார்க்க உதவுற ஒரு கண்ணாடி மாதிரி, சரியான வழியை காட்டுற ஒரு கைட் மாதிரி, நம்ம பிரச்சனைகளை சமாளிக்க உதவுற ஒரு டூல் கிட் மாதிரி.
அதனால நாம மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் இதுதான். நம்ம வாழ்க்கைங்கிற வண்டியில சும்மா ஒரு பேசஞ்சரா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நாம தான் டிரைவர் சீட்டுக்கு வரணும். நம்ம பயணத்தை நாம தான் முடிவு பண்ணணும்.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கைய உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வர இன்னைக்கு நீங்க எடுக்க போற அந்த மொத சின்ன ஸ்டெப் என்ன? யோசிங்க, உடனே செயல்பட ஆரம்பிங்க.